சிறப்பாக இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டுல ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சுக்கிரன் பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தொழில் வளர்ச்சி உண்டு. ஏதாவது ஒரு ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறது. கடுமையா முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு முறைக்கு பல முறை ஜெயிச்சு வந்தாலும், அதே போல பல முறை தோர்த்து வந்தாலும் விடாமுயற்சியோடு மீண்டும் மீண்டும் எழுந்து ஓடக்கூடிய ஒரு தன்மையை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக சுகபோக வாழ்க்கையை நிச்சயமாக உண்டு. காசு பணம் சொத்துலயே கொஞ்சம் ஏதாவது பூர்வீக சொத்து, பூர்வீக சார்ந்த சொத்து பிரச்சனை, அம்மா அப்பா சொத்துக்கள், மாமனார் மாமியார் சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிறது ஒரு விசேஷமாக சொன்னாலும் கூட அந்த ராசிக்குள்ளேயே கேது உட்கார்ந்துருக்குது. அப்ப என்ன பண்ணும்? அஷ்டம சனி நடக்குது, ராசிக்குள்ளேயே கேது உட்கார்ந்துருக்குது. ஆன்மீகத்துக்கு ஓகே, சிம்மராசிக்கு ஆன்மீகம், கோயில் குளம் சுத்துறதுக்கு எல்லாமே நல்லது, ஒரு ஸ்பிரிச்சுவலா கொடுக்கறதுக்கு கேது செவ்வாய் சேர்க்கை ஓகே. ஆனா குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தையில ரொம்ப